Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. ரசப்பொடி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஐம்பது கிராம் மல்லி எடுத்திருக்கேன். இருபத்தஞ்சி கிராம் மிளகு, இருபத்தஞ்சி கிராம் சீரகம், இருபத்தஞ்சி கிராம் துவரம் பருப்பு, பத்து கிராம் காயம், அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இந்த சாமான்களை எல்லாம் வறுக்கும் போது பார்க்கலாம். மல்லி போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றி வறுக்கக்கூடாது, மிதமான சூட்லேயே வறுக்கணும். அல்லது கருகி போயிடும். மல்லி வறுக்கும் போதே வாசனை வருது. இந்த அளவுக்கு வறுத்தாலே போதும். இப்போ எடுத்துக்கலாம். இருபத்தஞ்சி கிராம் துவரம் பருப்பு. துவரம் பருப்பு வறுபட்டுருச்சு. இப்போ இறக்கிக்கலாம். இருபத்தஞ்சி கிராம் மிளகு போட்டுக்கலாம். மிளகு இந்த மாதிரி உப்பிக்கிட்டு வருது. இந்த ஸ்டேஜில் இறக்கிக்கலாம். இருபத்தஞ்சி கிராம் சீரகம் சேர்த்துக்கலாம். லேசாக வறுத்தா போதும். சீரகம் ரொம்ப பொரிஞ்சிடக்கூடாது, அல்லது கசப்பாக இருக்கும். வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாம். பத்து கிராம் காயம் சேர்த்துருக்கேன். காயம் பொரிஞ்சிருச்சு, எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வறுத்துக்கலாம். வறுபட்டுருச்சு, இறக்கிக்கலாம். ரசப்பொடிக்கு வறுத்து வச்சிருக்கேன். இதெல்லாம் ஆறுன பிறகு மிக்சியில் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கலருக்காக காஷ்மீர் வத்தல் ஒரு நாலு. இதை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். ரசப்பொடி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரசப்பொடி நல்லா மணமாக இருக்குது. ரசத்துக்கு இந்த ஒரு பொடியே போட்டால் போதும். மிக்சி ஜாரில் அதை இதுன்னு எதுவும் சேர்க்க வேண்டாம். வெள்ளைப்பூடு கருவேப்பிலை தட்டி போட்டு rasam வைக்கும்போது இந்த பொடியும் சேர்த்து rasam வச்சா போதுமானது. இதே அளவுகளில் சாமான்களை எடுத்து ரசப்பொடி தயார் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.